தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. மனமேடை கண்டு மனமே காணும் திருநாளை காண வாராயோ, வாராயன் தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ. மாங்கல்யம் தந்துனா நம ஜீவகேசுனா. இந்த பாட்டை கேட்குறப்பவே நம்ம கல்யாண நாள்லாம் ஞாபகம் வருதுங்களா? ஞாபகம் வருதா அண்ணாச்சி? ஒரு காலத்தில் அப்படி இருந்துச்சு. ஆனால் அன்னைக்கு எந்த கல்யாணமாவது வீட்டில் நடக்குதா? கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் வச்சுடுறாங்க. அங்கே கல்யாண மண்டபத்துக்கு முன்னால் இந்த பாருங்க, இதுதான் தீர்த்த செம்பு. அன்னைக்கு நாற்பது வருஷத்துக்கு முன்னால் தீர்த்த செம்பு அந்த பாருங்க, இப்படித்தான் பிடிக்கணும். நாற்பது வருஷத்துக்கு முன்னால் பார்த்துருவீங்க, கல்யாண மண்டபத்தில் தீர்த்த செம்பை இப்படி பிடிக்கக்கூடாது பெரியோர்களை, இப்படித்தான் பிடிக்கணும். இப்படி பிடிச்சி வர்றவங்களை வாங்க வாங்க இப்படி தெளிக்கணும். இப்போ யூகேஜி படிக்கிற பிள்ளைய ரெண்டு பேர்த்த நிப்பாட்டுறாங்க கல்யாண மண்டபத்தில். அது இப்படி அருவாளை தூக்குன மாதிரி வாங்க வாங்க வாங்கடா, நாசமாக போங்கடா, வாங்கடா, போய் சாப்பிட்டு போங்கடா போங்கடா. எங்கே கல்யாண மண்டபத்துக்குள்ளே. வீட்டில் போச்சுல்ல. என் கல்யாணத்தன்னைக்கு சத்தியமாக சொல்கிறக்கா, என் கல்யாணத்தன்னைக்கு எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது. பட்டு சட்டை போட்டு வேட்டியை கட்டி ஒரு மாலையை போட்டு நிப்பாட்டி இருந்தாங்க. அப்படியே ஐயனாருக்கு நேர்ந்து விட்ட கெடா மாதிரியே நின்றுக்கிட்டு இருந்தேன். அப்படியே இந்த வார் இப்படியே மனவரையில் என் சம்சாரம் உட்காந்துருக்கா. இந்த மாதிரி இப்படி குனிஞ்சதெல்லாம் நிமிரலைங்க. ஐயர் இப்படி தூக்கி தூக்கி விடுறாரு தலையை. யார் ஐயர்? இப்படி தூக்கி தூக்கி விடுறாரு, டொபக்கு டொபக்குன்னு கீழே விழுகுது. ஏன்னா அவ்வளோ வெக்கம், நாணம், பயிர்ப்பு எல்லாம் கிலோ கணக்கில் என் மாமியா வாங்கி கொடுத்துருக்கும் போல. இப்படி இப்படியே குனிஞ்சால நிமிராமல் இருக்கா. இப்படி தூக்கி தூக்கி விடுறாங்க, தலை நிற்கல. அப்புறம் இப்படி தூக்கி விட்டு ஐயர் இப்படி ஒரு பேனாவை கொடுத்து இப்படி நிப்பாட்டினார். இவனு இழிச்சுக்கிட்டு அப்புறம் நிற்கிது தலை. ஆ பாஸ்டின், நல்ல நேரம் முடிய போகுது, முடிய போகுது, முடிய போகுது, முடிஞ்சா போச்சு ரெண்டு செகண்டில். இந்த கல்யாணம் முடிக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் கே நல்லா கேட்டுக்குங்க. ஆ மாப்பிள்ளை அழைச்சிட்டு வாங்க, நல்ல நேரம் முடிய போகுதுன்னா சோழி முடிய போகுதுன்னு அர்த்தம் உனக்கு. அதுதான் இப்போ சொல்லியிருக்காரு. ஆ நல்ல நேரம் முடிய போகுது வாங்க வாங்கினால முடிஞ்சுன்னு அர்த்தம். அதுலையா இப்படி என் கல்யாணத்தன்னைக்கு இப்படி தாலியை கட்ட போனேன் பாரு, படுவாய்ப்பே ஒரு செல்லுக்கு ஃபோன் வருதுங்க. எப்படி தலையை தாலியை கொண்டு போகிறேன், ஒரு பயலுக்கு ஃபோன் வருது. என் கதை முடியும் நேரம் இது என்பதை சொல்லும் ராகம் இது.
அப்படியே தாலி ஐயர் கையிலே கொடுத்துட்டேன். ஐயோ அபிஷ்டு அபிஷ்டு என்ன, ஏற்கனவே நான் நாலு பாவாடை அஞ்சு சேலையை டெய்லி துவைச்சிக்கிட்டு இருக்கேன் அப்படிங்கிறார். அவர் உதறிக்கிட்டு கிடக்கிறார். நோ நோ ஏயா கல்யாண நாள் மாதிரியா இருக்குது இன்னைக்கு. ஆ அழைச்சிக்கிட்டு வர்றாங்க, தாலியை கட்டி வர்றான். பயங்கரமான ஊர்வலம் போட்டேன் பேண்டு வாத்தியத்தை. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. எழில் பொங்கிடும் அன்பு தங்கையின் நெற்றியில் குங்குமம் சிரிக்கின்றது. மங்கள குங்குமம் சிரிக்கின்றது. B B B B B B B B. கச்சேரி மேளங்கள் வேடிக்கை வானங்கள் ஊரெங்கும் கொண்டாட்டமா. என்னை கண்டோர்கள் கண் பட்டு போகின்ற இடம் நோக்கி சிங்காத தேரோட்டமோ. எழில் கொண்டானை பாருங்கள் உனை சேர, என்னை வாவென்று வாவென்று உனை சேர. பூமழை தூவி வசந்தங்கள் வாழ்த்த ஊர்வலம் நடக்கின்றது. இந்த ஒரு பாட்டை ஊதிக்கிட்டே வர்றாரு. அஞ்சு கிலோமீட்டர் கொண்டு வந்து வீட்டுக்கிட்ட நிப்பாட்டிட்டார். வீட்டுக்கிட்ட நிப்பாட்டின உடனே என் சம்சாரம் நான் வீட்டுக்கு முன்னால் நிற்கிறேன். மைக் செட்டுக்கார், ஏய் பொண்ணு மாப்பிள்ளை வந்துச்சு செட்டா பாட்டை போடியா பாட்டை போடியான்னு இருப்பார். அந்த நேரம் செட்டுக்கு என் கல்யாணத்துக்கு ஒருத்தன் செட்டு போட்டேன். ஆள் இப்போ வரைக்கும் சிக்கலையா. கரெக்டாக பொண்ணு மாப்பிள்ளை போய் வாட்ஸ்அப் நின்ட்டேன் பாரு, பாட்டை போட்டேன். எப்படி? மணமகளே மருமகளே வா வா, உன் வலது காலை எடுத்து வைத்து வா வா, குணமிருக்கும் குலமகளே வா வா, தமிழ் கோவில் வாசல் திறந்து வைத்தோம் வா வா. சங்கினு வலது காலை எடுத்து வச்சு உள்ள போங்க, வலது காலை வச்சு உள்ள போங்க அப்படின்னாங்கல்ல. என் சம்சாரம் என் தொடையை அப்படி சுரண்டுனா, எங்க இங்க கீழே தொடைய இப்படி சுரண்டுச்சு. என்னன்னு வலது கால்னா எதுங்கண்ணா? ஏய் என்னடி ஏதோ எம்ஏ பிஏ படிச்சுக்கிறா, வாய மோடியா, கோயி பின்னால் நிற்கிறா. எங்களுக்கு பின்னால் எங்கள் அம்மா நின்றுக்கிட்டு இருக்குது. யாரு? என் வீட்டுக்காரிக்கு சொந்த அத்தை, அப்பன் கூட பிறந்த அத்தை. எனக்கு பேய் மாமிய மக, தாய் மாமன் தான். ஆமாங்க அண்ணன் தாய் மாமன். தாய் மாமன்லாம் எப்படி இப்போ கல்யாணத்தன்னைக்கு தெரியும். தாய் மாமன் பூரா அப்படியே பித்து பிடிச்சி மஞ்சள் பைய வச்சுக்கிட்டு ஐயோ எதுக்கு கொடுக்கறது, அது கொடுக்கணும் இது கொடுக்கணும், வரதட்சணை ரெண்டு லட்ச ரூபா கொடுக்கணும்னு அப்படியே பார்த்தீங்களா. தாய் மாமன் எப்படி இருப்பா? தாய் மாமன் மக.
எங்கள் அப்பா, அவங்க அப்பா கூட பிறந்த அத்தை எங்கள் அம்மா எங்களுக்கு பின்னால் நின்றுக்கிட்டு இருக்குது. இப்படி சுரண்டி, டா ஆய மூடியா, லெஃப்ட்டு ரைட்டுன்னு தமிழில் சொன்னால் தெரியும், ஏதோ கொங்குனி பாஷையில் வலது கால்னு சொல்கிறாளுகன்னு சொன்னிச்சால எங்களுக்கு பின்னால் எங்கள் அம்மா நின்றுக்கிட்டு இருந்த என் சம்சாரத்தை முதுக சுரண்டி, யார் தம்பி மகன், இந்த வார்த்தா நீ எந்த காலை எடுத்து வச்சு போனாலும் வீடு விளங்க போகிறதில்ல. கல்யாணம் அன்னைக்கு ஏதோ வரதட்சணை பிரச்சனை ஓடி இருந்தது, எனக்கு தெரியல, ஏதோ பவுனு பிரச்சனையில் ஏதோ பிரச்சனை. நீ எந்த காலை எடுத்து வச்சு போனாலும் வீடு விளங்க போகிறதில்ல, சும்மா இல்லை ரெண்டு காலையும் சேர்த்து அப்படி குந்து வச்சு போனால, அதே மாதிரி ரெண்டு காலையும் தூக்கி அப்படி ஜங்குன்னு வச்சு போனாவார். அன்னைக்கு குதியாட்டம் போட்ட குடும்பம் சத்தியமாக பத்திரகால் சத்தியமாக இன்னைக்கு வரைக்கும் கொதிச்சுக்கிட்டே கிடக்குதுக்கா. ஆமாம், கல்யாணம் ஆகின மூணே மாதம், வயிற்றுல பையன் மூணு மாதம், அந்த வேலையெல்லாம் இந்தியாவில் கரெக்டாக நான் நடந்துக்கிட்டு இருக்கேன். என்னங்க ஏங்க என்னங்க என்னம்மா, செக்கப்புக்கு போனேங்க, செக்கப்புக்கு போனேன், பிள்ளை வயத்தில் ப மூணு மாதமா. என்னடி டாக்டரு ஒரு வேலை கூட செய்யக்கூடாதுன்ட்டாருங்க. குனியக்கூடாது, நிமிரக்கூடாது, பாத்திரம் விளக்கக்கூடாது, துணி துவைக்கக்கூடாது, சட்டி வானை கழுவக்கூடாது. என்னதாம்மா செய்ய சொன்னார்? ஆப்பிள் பழம், வாழைப்பழம், பேரிச்சாம்பழம், மாதுளம்பழமாக தின்னு நல்லா அங்கே பய பண்ணி குட்டியாட்டம் கிடக்குறேன் குறுக்க இருபத்தஞ்சு கிலோவில். ஏயா குனியஞ்சு கூட்டக்கூடாதான், வாசலை பெருக்கக்கூடாதான், கோலம் போடக்கூடாதான். நான் கேட்குற எந்த இன்னைக்கு கல்யாணம் பண்ணுற எந்த என் இளம் பிள்ளைகளை கேட்குறேன், யாராவது இன்னைக்கு சாணி தெளிக்கிறீங்களா? ஒரு தூக்குங்க பாப்பேன், கை தூக்குங்க. கோலம் போடுறது அதுக்கு அதுக்கெல்லாம் என் வீட்டுக்காரி பைப்பு ஒன்று வச்சுருக்கா. கோலம் போடணுமா, கோலம் நாசமாக போனவங்கன்னு ஒரு பைப்பு ஒன்று வச்சுருக்கா. அந்த பைப்பில் ரெண்டு கை மாவை போட்டு இங்கிட்டு ரெண்டு உருட்டு, இங்கிட்டு ரெண்டு உருட்டு, நாசமாக போங்கடான்னு. அதில் ஒரு நாள் பட்டிமன்றம் முடிஞ்சு காலையில் அஞ்சு மணிக்கு போகிறேன். ஏங்க அதை ஒரு உருட்டு உருட்டி விட்டுருங்கன்னு ஏன்ட்ட பைப்பை கொடுக்குறாயா? ஆ ஏ என் அட உருட்டி விட்டு வாயா, அதான் பெரிய ஒரு உருட்டலான்னு உருட்டிக்கிட்டு இருக்கிறேன். பக்கத்து வீட்டு டீச்சரு, சார் நம்ம வாசல்ல ரெண்டு உருட்டு. எப்படி நடு ஒரு பொழப்ப பார்த்தீங்கல்ல, போச்சாங்க போச்சே. நாற்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால மனைவி எப்படி இருந்துச்சான்? லட்சுமி கடாட்சமா இருந்துச்சான். இன்னைக்கு எப்படி இருக்கான்? போச்சு. அதனாலதான் கண்ணதாசன் போட்டான், மன கோலம் கொண்ட மகளே புதுமா கோலம் போடும் மயிலே, உன கோலம் கொண்ட கனியே எங்கள் குலம்பாள பாடு குயிலே, சிரிக்காத வாயும்.